Hi friends, welcome back to Arivom Astro. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் சென்று வழிபட வேண்டிய ஆலயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கோவில் உள்ளது. நமக்கு நவகிரகங்களினால் ஏற்படும் பாதிப்புகளையும் துன்பங்களையும் தீர்க்க நம்முடைய நட்சத்திர ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் பாதிப்புகளை குறைக்கலாம். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இருபத்தேழு நட்சத்திரங்களும் அதற்கு உண்டான கோவில்களும். முதலில் அஸ்வினி ஸ்ரீ பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம் திருவாரூர் மாவட்டம். பரணி ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம் நாகப்பட்டினம் மாவட்டம். கார்த்திகை ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் ஆலயம் நாகப்பட்டினம் மாவட்டம். ரோகிணி ஸ்ரீ பாண்டவ தூதர் ஆலயம் காஞ்சிபுரம். மிருகசீரிடம் ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் ஆலயம் திருவாரூர் மாவட்டம். திருவாதிரை ஸ்ரீ அபயவரதீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம். புனர்பூசம் ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயம் வேலூர் மாவட்டம். பூசம் ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம். ஆயில்யம் ஸ்ரீ கற்கடேஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம். மகம் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் திண்டுக்கல் மாவட்டம். பூரம் ஸ்ரீ ஹரிதிர்ஷேஸ்வரர் ஆலயம் புதுக்கோட்டை மாவட்டம். உத்திரம் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் ஆலயம் திருச்சி மாவட்டம். அஸ்தம் ஸ்ரீ கிருபா குபேரேஸ்வரர் ஆலயம் நாகை மாவட்டம். சித்திரை ஸ்ரீ சித்திரை ரதவல்லப பெருமாள் ஆலயம் மதுரை மாவட்டம். சுவாதி ஸ்ரீ தாத்ரீஸ்வரர் ஆலயம் சென்னை. விசாகம் ஸ்ரீ திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம் திருநெல்வேலி மாவட்டம். அனுஷம் ஸ்ரீ மகாலட்சுமீஸ்வரர் ஆலயம் நாகை மாவட்டம். கேட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் தஞ்சை மாவட்டம். மூலம் ஸ்ரீ கிங்கீஸ்வரர் ஆலயம் திருவள்ளூர் மாவட்டம். பூராடம் ஸ்ரீ ஸ்ரீ ஆகாஷபுரீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம். உத்ராடம் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சிவகங்கை மாவட்டம். திருவோணம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் வாலாஜாபாத். அவிட்டம் ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம் தஞ்சை மாவட்டம். சதயம் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் ஆலயம் திருவாரூர் மாவட்டம். பூரட்டாதி ஸ்ரீ திருவனேஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம். உத்திரட்டாதி ஸ்ரீ சகஸ்ரல லக்ஷ்மீஸ்வரர் ஆலயம் புதுக்கோட்டை மாவட்டம். ரேவதி ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் திருச்சி மாவட்டம். உங்களின் நட்சத்திர ஆலயங்களுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபட்டு வர நன்மைகள் நடைபெறும். சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது என ஒன்பது கிரகங்களும் மூன்று நட்சத்திரங்கள் வீதம் இருபத்தேழு நட்சத்திரங்களை ஆட்சி செய்கின்றன. தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும்போது ஏற்படும் பாதிப்புகளை போக்க நம்முடைய நட்சத்திர கோவிலுக்கு சென்று வணங்கலாம். திருவிடைமருதூர் மகாலிங்கசாமி கோவில், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில்களில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குமே தனித்தனி லிங்கங்கள் உள்ளன. இந்த கோவில்களுக்கு சென்று நம்முடைய பிறந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வணங்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.